வீரயுக நாயகன் velpari பாகம் 30. இப்போ அந்த பாண்டிய நாட்டில் மிகப்பெரிய ஒரு விழா நடந்துட்டு இருக்குல்ல, அந்த சமயத்துல தான் படைத்தளபதியான கருங்கைவாணன் அப்படிங்கிறவன் அந்த பாண்டிய நாட்டுக்கு திரும்பி வரான். இந்த கருங்கைவாணன் அப்படிங்கிறவன் யாருன்னா, இந்த கோட்டை தளபதி சாகலைவன் இருக்கான்ல, அவனுக்கு அடுத்த போஸ்டிங் தான் இவன் இருக்கான். அதாவது கருங்கனைவன் அப்படிங்கிறவன் படை தளபதி, படையை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய் சண்டை போட்டு ஜெயிச்சு கூட்டிட்டு வரக்கூடிய ஒரு ஆள். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பாண்டிய நாட்டிலிருந்து கிளம்பிட்டான். அதாவது பெரிய பெரிய நாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா சிறைப்பிடிக்கிறத தாண்டி அடுத்தது சிறு குல மன்னர்களெல்லாம் இருப்பாங்கல்ல, அதாவது சிற்றரசர்கள் சிறு சிறு ஊர்களெல்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டார்கெட் பண்ணி அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது இருக்கிற நாடுகளெல்லாம் சுற்றி முற்றி பிடிச்சாச்சு, வேற வேலை இல்லாமல் இப்போ அந்த சிற்றரசர்களை எல்லாம் வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த பாண்டிய படைகள். அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப வராங்க. எதுக்காகன்னா இந்த திருமண விழாவிற்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பி வந்திருக்காங்க. நம்ம குலசேகர பாண்டியன் இருக்கார்ல, பாண்டிய மன்னர் வந்து நம்ம சூழ்கடல் முதுவனுக்கு வந்து ஒரு நல்ல பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காரு. அந்த பரிசை தேடி தான் வேட்டையாட போயிருக்கானுங்க நம்ம கருங்கை வாணனும் அந்த படையும். இப்போ அவங்க ஊருக்கு திரும்பி இருக்காங்கல்ல, முன்னெல்லாம் ஒரு போருக்கு போயிட்டு திரும்பி வந்தாங்கன்னா எப்பவுமே அந்த போர் பற்றியே தான் பேசிட்டு இருப்பாங்களாம். ஆஹா, அவனை அப்படி அடிச்சானுங்களா, இந்த நாட்டை கை பிடிச்சானுங்களா, இந்த மன்னர் இவ்வளோ தொந்தரவு கொடுத்தானா, ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம தளபதி அடிச்சானான்னு சொல்லிட்டு அந்த போர் பற்றியே தான் பேசிட்டு இருப்பாங்களாம். ஆனால் இப்போ அவங்க பெரிய ஒரு போரை முடிச்சுட்டு திரும்பி வந்திருந்தாலுமே அந்த ஊரில் ஒருத்தன் கூட அந்த போரை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா இப்போதான் யவனர்கள் வந்து பார்த்தோன்னா இறங்கியிருக்கானுங்க. ஊர் முழுக்க யவனர்கள் பற்றியே தான் பேசிட்டு இருக்கானுங்க. அந்த யவனர்களுடைய அந்த பரிசை பார்த்தியா, அந்த வண்டியை பார்த்தியா, யவன அழகிகளை பார்த்தியா, எவ்வளோ ஜொலிக்கிறாங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு யவனர்கள் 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 அதையவே தான் ஊர் பூரா பேசிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறமா நம்ம முசுக்குந்தர், வெள்ளிக்கொண்டாரு, அப்புறம் சாகலைவன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த யானை கேஸை விசாரிச்சுட்டு இருந்தாங்கல்ல, அங்கே அந்த யானையை அனுப்பிச்சு விட்டு இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக இந்த பக்கமாக வந்திருக்கானுங்க போல. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி பற்றியே பேசிகிட்டு இருக்கானுங்க. அந்த அழகிகள் டான்ஸ் ஆடினது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தியா, அவள் ஆடினதை பார்த்தியா, இவ ஆடினதை பார்த்தியான்னு சொல்லிட்டு அவனுங்க அந்த டான்ஸை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம சூழ்கடல் முதுவன் இருக்கார்ல, அவருமே வந்துட்டு திசைவேளார்கிட்ட பேசிட்டு இப்போ அவங்க கிட்ட வந்துடுறாங்க. அப்போ தான் நம்ம குலசேகர பாண்டியன் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி நீங்கள் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்க, இல்லைங்க நான் பார்க்கவே இல்லை, நான் வந்துட்டு திசைவேளாரை பார்க்கறதுக்காக போயிட்டேன், அவர் கூட பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நிறையா விஷயங்கள் அவர் கற்றுக் கொடுத்தாருங்கிற மாதிரி சொல்ல, அவரோ அந்த காலத்தை கணிக்கக்கூடிய வித்துவான், நீங்கள் அந்த கடலையே ஆளக்கூடிய மகான், நீங்கள் ரெண்டு பேரும் பேசினா எவ்வளோ விஷயங்கள் நல்லா பேசியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்ம குலசேகர பாண்டியன் சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூழ்கடல் முதுவனுக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம குலசேகர பாண்டியன், அப்புறம் நம்ம பொதியவெற்பன் அவங்க பையன், அப்புறம் சூழ்கடல் முதுவன் 3 பேரும் சேர்ந்து இவங்க கூட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. யார்? நம்ம வெள்ளி கொண்டார், அப்புறம் சாகலைவன், முசுகுந்தார் இவங்கெல்லாம் 3 பேர் உட்காந்துருந்தாங்கல்ல, அந்த அழகிகள் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க கூட இவங்களும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க பேசுறதுக்கு. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருக்குமே தேரலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடிக்கிற மாதிரி ஒரு குடிபானம் வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்படுது. இப்போ எப்படி நம்ம தேநீர் அப்படின்னு சொல்கிறோம், டீ குடிக்கிற மாதிரி, அப்போ வந்து பார்த்தோன்னா தேரலை அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்களாம். அதை தான் இப்போ எல்லாரும் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி யவன நாட்டு தேரலையை விட இந்த பாண்டிய நாட்டு தேரலை ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம முதுவன், சூழ்கடல் முதுவன் வந்து சொல்லிட்டு குடிச்சிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு நம்ம முசுகுந்தார் இருக்கார்ல, அவரு யவன நாட்டு தேரலையை விட நம்ம பாண்டிய நாட்டு தேரலை நல்லா இருந்தாலுமே யவன நாட்டு அழகிகளுக்கு ஈடாகுமா பாண்டிய நாடு அப்படிங்கிற மாதிரி இவருமே சொல்றாரு. இந்த பக்கம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம பொற்சுவையை காட்டுறாங்க. அவள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய காதலனை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தால, அந்த சமயத்தில் அவளுடைய தோழி சுகமதி வந்துட்டு என்ன பண்ணுறான்னா, சரி நம்ம இளவரசி இங்கே உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வைகை நதிக்கரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வைகை நதிக்கரைக்கு போனதுக்கப்புறமா அந்த காதலுக்கான அந்த ஒரு ஏக்கம் வந்து இன்னும் அதிகமாகிடுது. ஏன்னா அந்த அந்த அழகான ஒரு காட்சியை பார்த்த உடனே அந்த ரிவர், அதாவது அந்த அழகான ஆறு ஓடும் இல்லையா, அதை பார்த்த உடனே தன்னுடைய காதலன் கூட ஸ்பெண்ட் பண்ண டைம் எல்லாம் அவங்களுக்கு இன்னும் ஞாபகம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிடுது. உடனே வந்துட்டு சுகமதி கிட்ட கேட்குறாங்க, நானே அவனை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், நீ இங்கே கூட்டிகிட்டு வந்து இன்னும் அந்த வருத்தத்தை ஏற்றி விட்டியே அப்படின்னு சொல்ல, இல்லை அரசி, இந்த மாதிரி வைகை நதியை வந்துட்டு தமிழ் நதி அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி அந்த தமிழ் நதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்துக்கு உங்களை கூப்பிட்டு வந்தால் உங்களுடைய மனசு வந்து இலக்கியத்தின் நோக்கத்துக்கு போகும்னு நினச்சேன், இலக்கியம் ரிலேட்டடாக யோசிப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் மறுபடியும் நீங்கள் அந்த காதல் விவகாரத்தையே தான் யோசிச்சுட்டு இருக்கீங்கிறாங்க மாதிரி நம்ம சுகமதி சொல்ல, காதலும் இலக்கியமும் என்ன வெவ்வேறா, இந்த இலக்கியத்தினுடைய ஆழம் எவ்வளோவா இருக்கோ அதே மாதிரி தான் காதலுடைய ஆழமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பொற்சுவை சொல்கிறா. அதெல்லாம் கேட்டு என்ன பண்ணுறது, இவங்களை எங்கே கூட்டிகிட்டு போனாலும் அந்த பையனையே நினச்சிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்ம சுகமதியுமே ஒரு கணம் வருத்தப்படுறா. அதுக்கப்புறமா நம்ம பொற்சுவை இருந்துட்டு அவளே கொஞ்சம் பேச்சை மாற்றலாமேன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நம்ம கப்பல்களில் இருந்தோம்ல, அப்போ வந்து ஒரு நடன அழகிகள் வந்து டான்ஸ் ஆடினாங்க தெரியுமா உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சுகமதி இருந்துட்டு, ஆமாம் நல்லா ஆடினாங்க, ஆனால் அவங்க ஆடுறதை விட அவங்க ஆடுறதை பார்த்து நீங்கள் ஆடுவீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அவங்க ஆடுறது நடனமா இல்லை நீங்கள் ஆடுறது நடனமான்னு நான் ரொம்ப நாள் யோசிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சுகமதியும் சொல்ல, அப்படியா நான் அவங்களோட நல்லா ஆடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொற்சுவை கேட்க, ஆமாம் ஆமாம் நீங்கள் சூப்பராக ஆடுவீங்க, உங்களுடைய ஆட்டத்தை பார்த்து தானே அந்த மாவீரன் விழுந்துட்டான் உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம பொற்சுவை சொல்கிறாங்க, பாத்தியா அந்த காதல அவனை மறக்கணும்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்த, இப்போ நீயே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பாத்தியா, அவனை தான் ஞாபகப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சுகமதி இருந்துட்டு நாக்கை கடிச்சிக்கிட்டு ஐயோ மன்னிச்சிருங்க இளவரசி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம சுகமதி கேட்குறாங்க, ஆமாம் இப்போ அந்த அழகிகளை எதுக்கு ஞாபகப்படுத்துனீங்கன்னு சொல்லி கேட்க, அந்த அழகிகளை தான் இப்போ வந்துட்டு நம்ம பாண்டிய மன்னருக்கு பரிசாக கொடுத்துருக்காரு எங்கள் அப்பா, ஏகப்பட்ட யவன அழகிகளை கூப்பிட்டு வந்து பரிசாக கொடுத்துருக்காரு, அந்த அழகிகள் எப்படி பரிசாக கொடுத்தாங்க அதே மாதிரி தான் என்னையும் பரிசாக கொடுக்க போறாரு, அப்படிதான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம சுகமதிக்கு ஒரு நிமிஷம் அப்படியே திக்குன்னு ஆயிடுது. இப்போ இந்த பக்கம் நம்ம சூழ்கடல் முதுவனும் அந்த கேங்கு வந்து பார்த்தோன்னா பேசிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி யவன அழகிகளெல்லாம் ரொம்ப அழகானவங்களா இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பதான் நம்ம சூழ்கடல் முதுவன் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நீங்க பார்க்குற எல்லாருமே யவன அழகிகள் கிடையாது, அதுல ஒரு 3-4 பேர் தான் யவன அழகிகள், மற்றவங்கெல்லாம் பாப்ரிகோன் அழகிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அவங்கெல்லாம் ஆடி போயிடுறானுங்க, என்னது பாப்ரிகோனா, அது என்னடா நாடு, அங்கே என்னடா அழகிகள் இருக்காங்கன்னு சொல்லி சொல்ல, ஆமா யவன அழகிகளெல்லாம் இவங்க கிடையாது, பாப்ரிகோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்கும், அங்கே தான் மேக்ஸிமம் எல்லாரும் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க, அங்கிருந்து தான் அழகிகளை கூப்பிட்டு வந்து உங்களுக்கு பரிசாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு நம்ம சூழ்கடல் முதுவன். இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம பொற்சுவையும் நம்ம சுகமதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்போது நம்ம பொற்சுவை ஒன்று சொல்றாங்க, அந்த தட்டு மாத்திர ஃபங்க்ஷன் நீ கவனிச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா தட்டு மாத்தினாங்க, அதுல பூவையும் இலையும் மட்டும்தான் தட்டு மாற்றுவாங்க, ஆனால் அந்த வேரையும் தண்டையும் வந்து பார்த்தோன்னா அந்த தட்டில் வைக்க மாட்டாங்க, பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் பூவையும் இலையும் தான் வைப்பாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுகமதி கேட்குறா. அதாவது ஒரு மரம் வளரணும்னா அதோட வேர் தான் முதல் முக்கியம், அந்த வேருக்கு அப்புறமா தண்டு வரும், அந்த தண்டிலிருந்து தான் இலை விடும், இலையிலிருந்து தான் பூ பூக்கும். இந்த மாதிரி அந்த பூவும் இலையும் தான் நாம, ஆனால் வேரும் தண்டும் வளரணுங்கிறதுக்காக தான் பூவையும் இலையும் பரிமாறிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே நம்ம சுகமதிக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகுது, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு முழுசாக புரியல, ஆனால் ஒரு மாதிரி புரியுது. என்ன அப்படின்னா, இவங்களுடைய தொழில் பெருகணும், அதாவது நம்ம யவனர்களுடைய தொழில் பெருகணும், பாண்டியர்களுடைய தொழில் பெருகணும், தொழில் பெருகிறதுக்காக தான் இந்த திருமணமே நடக்குது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க நம்ம சுகமதி. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நேர் ஆப்போசிட்டா இப்போ இவங்களை காட்டுறாங்க. நம்ம சூழ்கடல் முதுவன் வந்துட்டு அந்த தேரலை அதை குடிச்சிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு, இந்த மாதிரி உங்க நாட்டிலிருந்து நாங்கள் வாங்கிட்டு போகிற முத்து இருக்கு இல்லையா, அது இங்கே வாங்குறத விட 100 மடங்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் கொண்டு போய் விற்பாங்களாமா. அதை கேட்ட உடனே நம்ம முசுகுந்தாருக்கு வாயடைச்சு போயிடுது. என்னடா இது, நம்ம ஊரில் இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா அதே முத்தை அவங்க ஊருக்கு கொண்டு போய் 1,00,000 ரூபாய்க்கு விற்பாங்களாம். இது எப்படி சாத்தியம், இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு சொல்லி கேட்கா, ஆமாம் இப்படியெல்லாம் தான் நடக்குது. ஏன்னா அவங்க விற்கும் போது அங்கே இருக்கக்கூடிய யாருக்குமே அந்த ஒரிஜினல் ப்ரைஸ் தெரியாது. அதாவது 1000 ரூபாய்க்கு தான் இவங்க வாங்கிட்டு வந்தாங்கங்கிற விஷயம் அங்கே யவனர்கள் யாருக்குமே தெரியாது. அவங்களாம் 1,00,000 ரூபா சொன்னால் கூட அந்த முத்துக்களை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால தான் நாங்கள் மேக்ஸிமம் இந்த பாண்டிய நாட்டில் முத்துக்கள் வாங்குறதுல மிகப்பெரிய ஒரு குறி வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாரு நம்ம சூழ்கடல் முதுவன். அப்போ தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது, இவங்க வந்துட்டு பிஸ்னஸ்க்காக தான் இப்போ வந்து இந்த கல்யாணமே நடக்குது அப்படிங்கிற விஷயமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் புரிய வருது. இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த பாண்டிய நாட்டில் ஒரு முத்து இருக்குல்ல, அதை கூட வந்து பார்த்தோன்னா 1000 ரூபாய்க்கு விற்பாங்க. ஆனால் மிளகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அந்த மிளகு வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டில் நிறையா வளரும். அதனால் யவனர்கள் கிட்ட பெருசாலாம் அந்த மிளகு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரேட்டெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு கிலோ வந்து 100 ரூபா இந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டே இருக்குமா. ஆனால் அந்த முத்துக்களை விட அந்த மிளகு தான் இன்னும் அதிகமாக விலைக்கு போகுமா அவங்க ஊரில். அந்த விஷயமெல்லாம் சொல்கிறாரு நம்ம சூழ்கடல் முதுவன், அதாவது அந்த முத்துக்கள்ல வர்ற லாபத்தை விட மிளகு வாங்கிட்டு போறாங்க பாருங்க, அதுலதான் பயங்கர லாபம் வருங்கிற மாதிரியுமே சொல்றாரு நம்ம சூழ்கடல் முதுவன். இதெல்லாம் இங்க இருக்கிறவனுங்க கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ அதுக்கு ஆப்போசிட் அந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம பொற்சுவையும் சுகமதியும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பேசிக்கிறது என்னன்னா, இந்த தட்டு மாற்றும் போது நிறைய பழங்களுமே மாற்றிக்கிட்டாங்க. அது என்னென்ன பழம்னு நீ கவனிச்சான்னு சொல்லி நம்ம பொற்சுவை கேட்குறாங்க. ஆமாம், பலாப்பழமும் மாதுளம்பழமும் மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சுகமதி சொல்ல, இந்த பலாப்பழத்தையும் மாதுளம்பழத்துலையும் நிறையா விதைகள் இருக்கும். ஆனால் மாம்பழம்னு ஒன்று இருக்குது, அந்த மாம்பழத்தில் ஒரே ஒரு விதை தான் இருக்கும், அதனால் அதை மாற்றிக்க மாட்டாங்க தட்டு மாற்றும் போது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போ தான் அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா புரிய வருது. இந்த பலாப்பழத்துலையும் மாதுளம்பழத்துலையும் நிறைய விதைகள் இருக்கும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிக்கிறாங்க. அதாவது நிறைய பயன்கள் பெறணும், உங்களால் நாங்களும் எங்களால் நீங்களும் நிறையா பயன்கள் பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தட்டு மாற்றிக்கிறாங்க அப்படிங்கிற சடங்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம சுகமதி வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறா. அப்போ தான் நம்ம பொற்சுவை சொல்கிறா, என்னதான் அவங்க தட்டு மாற்றிக்கிட்டாலும் நான் வந்து ஒரு மாங்கனி மாதிரி தான், எனக்குள்ள ஒரே ஒரு விதை தான் இருக்குது, அது அந்த மாவீரன் என்னுடைய காதலனுடைய அந்த ஒரு விதை தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, என் மனசு அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறான் அந்த பொற்சுவை. ஆக மொத்தத்தில் இதனால் நம்ம ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் தான் இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த திருமணம் நடக்கிறதே வந்துட்டு பிஸ்னஸ் நோக்கத்தில் தான். அதாவது யவனர்களும் பாண்டியர்களும் வந்து திருமணம் நடக்கிறது இவங்களால் அவங்களுக்கு பயன் பெறுவாங்க. அதாவது பாண்டியர்கள் கிட்ட இருந்து அந்த முத்துக்களும் மிளகுகளும் இப்போ நம்ம சூழ்கடல் முதுவன் நிறையா வாங்க ஆரம்பிப்பான், பிஸ்னஸ் பெருகும், அங்கே போய் அவன் நல்லா சம்பாதிப்பான். அதனால தான் வந்துட்டு பொண்ணையே கல்யாணம் பண்ணி கொடுக்குறான் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பொற்சுவை வந்து பார்த்தோன்னா காட்டுறாங்க. அவள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணிலிருந்து கண்ணீரே வந்துருச்சு. அதாவது என்னை வந்துட்டு எங்கள் அப்பா விற்கிறாரு, கிட்டத்தட்ட பிஸ்னஸ்க்காக என்னை விற்க தான் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியுமே யோசிக்கிறா. அப்படியே வந்துட்டு இந்த சமயம் எனக்கு கல்வி கற்பித்த என்னுடைய கபிலர் என் கூட இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறா நம்ம பொற்சுவை. அப்போ அந்த சுகமதி சொல்கிறா, இந்த மாதிரி கண்டிப்பாக கபிலர் வந்துடுவார், ஏன்னா இவ்வளோ பெரிய திருமணம் நடக்குது, எல்லா புலவர்களும் வரப்போகிறாங்க, ஏகப்பட்ட பேர் வரப்போகிறாங்க, இந்த சமயத்தில் நம்ம கபிலர் மட்டும் வராமல் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை இல்லை அவர் வரமாட்டார், ஏன்னா ஏகப்பட்ட இடங்களுக்கு ஆல்ரெடி பத்திரிக்கை கொடுத்தாச்சு, ஏகப்பட்ட பேர் இங்கே வந்தும் சேர்ந்தாச்சு, எல்லா புலவர்களும் இங்கே தான் இருக்காங்க, ஆனால் கபிலர் மட்டும் வராமல் இருக்கார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக பரம்பு நாட்டுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பொற்சுவை. ஏன்னா இந்த மாதிரி பத்திரிக்கை வைக்கிறது இதெல்லாமே போய் சேராத ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திரமே இங்கே நடக்குது. யவனர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் அந்த கல்யாணம் அப்படிங்கிறது எல்லா ஊரில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள் போய் சேராத ஒரு இடம் எதுன்னா அது பரம்பு நாடு மட்டும்தான். அப்படி இல்லாமல் நம்ம கபிலரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே நான் பரம்பு நாடு போகணும் பரம்பு நாடு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இந்த டைம் அவர் கண்டிப்பாக அந்த பரம்பு நாட்டுக்கு தான் போயிருக்கணும். அதனால தான் இந்த திருமண விழா பற்றின செய்தி அவர் காதுக்கு போகலை, இல்லைன்னா இவர் நேரம் வந்திருப்பார், அதனால் இந்த திருமண விழாவிற்கு அவர் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறா நம்ம பொற்சுவை.